புதிய காரியம் செய்வேன் என்றாரே, அது இப்பொழுதே தோன்றும் என்றாரே. வனாந்திரம் வயல்வெளியாகும், அவாந்திர வெளியிலாரும். வனாந்திரம் வயல்வெளியாகும், அவாந்திர வெளியிலாரும்.
எரேமியா 4வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நீ இனி அலைந்து திரிவதில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க காரியம் வாய்க்காதபடிக்கு நீங்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தும் எதுவுமே நடக்காமல் இருக்கலாம். பணம்தான் செலவாகி கொண்டிருக்கும், அலைச்சல்கள் தான் மிச்சம். பயனின்றி உங்க காரியம் தடையாய் நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இனி நீ அலைந்து திரிவதில்லை. நீங்கள் அலைவதும் இல்லை, திரிவதும் இல்லை. கர்த்தர் உங்களுக்கு உங்க காரியத்துல முன் நின்று தடைகளை கர்த்தர் மாற்றி உங்க காரியத்தை ஆண்டவர் வாய்க்கும்படி செய்ய போகிறார். இந்த அலைஞ்சு திரிந்தது நிமித்தம் எத்தனை இழப்புகள், எத்தனை பரியாசங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்களை நீங்கள் சகித்திருப்பீர்கள். எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன், எவ்வளவோ முயன்று பார்த்துட்டேன், ஆனா நான் அலைஞ்சு திரிஞ்சுதான் மிச்சம். ஆனா என்னுடைய அலைச்சலை நிமித்தம் என் காரியம் வாய்க்காதபடி தடையாய் நின்று கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வது? ஆண்டவர் என் அலைச்சல்களை பார்க்கிறாரே, எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய அலைச்சல்களை பார்க்கிறார். அதை முற்றிலுமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். இனி நீங்கள் அலைந்து திரியாதபடி எந்தெந்த காரியத்திற்காக நீங்கள் பிரயாசப்பட்டீர்களோ, முயன்றீர்களோ, அதுல கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. நிச்சயமா இது நடக்க போகிறது. இந்த வார்த்தையை ஆண்டவர் தான் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையின்படி இனி அலைந்து திரியாதபடி உங்க காரியத்தை ஆண்டவர் தடையின்றி ஆண்டவர் நடத்தி தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் இனி நீ அலைந்து திரிவதில்லை என்று சொன்ன ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகள் எத்தனை காரியங்கள் ஆண்டவரை அலைந்து திரிஞ்சிருக்கிறாங்கப்பா. அலைஞ்சும் பிரயாசப்பட்டும் ஒண்ணும் வாய்க்காம இருக்கிறாங்கப்பா. எத்தனை கண்ணீர் ஆண்டவரே, எத்தனை கர்த்தாவே துக்கங்கள், துயரங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீக்கி ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.